நமக்கு இருக்கக்கூடிய அந்த ரெவன்யூ ஷார்ட்ஃபால் என்பது ஏறத்தாழ 20,000 கோடியாக இருக்கிறது. தொடர்ந்து நாங்கள் ஒன்றிய அரசை 30/6/2022க்கு பிறகு அந்த காம்பன்சேஷன் பீரியடை நீட்டிக்க வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொண்டும் அவர்கள் நீட்டிக்காமல் இருக்கிறது. நான் இந்த நேரத்தில் கவனப்படுத்த விரும்புகிறேன். உங்கள் அனைவருக்கும் தெரியும், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி 2021ஆம் ஆண்டு அமைகின்ற போது எத்தகைய ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் ஆட்சி பொறுப்பினை ஏற்றோம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அதற்கு முன்பு 10 ஆண்டு காலம் நடைபெற்ற அதிமுக ஆட்சியினுடைய நிர்வாக சீர்கேடுகளினால் ஏற்பட்டிருந்த நிதி நெருக்கடி, அதே போல அடுத்து வந்த கொரோனா பெருந்தொற்றின் காரணமாக ஏற்பட்டிருந்த பொருளாதார நெருக்கடி ஆகியவற்றோடு ஊரடங்கு உத்தரவினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு நெருக்கடிகளுக்கு நடுவிலே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பொறுப்பேற்றிருந்த சூழ்நிலையிலும் மிக திறமையாக இவற்றை கழக ஆட்சி துவக்கத்திலே சமாளித்ததை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். குறிப்பாக கொரோனா பெருந்தொற்று காலத்திலே 4000 ரூபாய் குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கக்கூடிய திட்டத்தையும் அதை 2 தவணையாக நாம் வழங்கியிருக்கிறோம். கட்டணமில்லாத பேருந்துகளை மகளிருக்காக இந்த ஆட்சி வழங்கியிருக்கிறது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியால் ஒருபோதும் தர முடியாது என்று சொல்லப்பட்ட மகளிர் உரிமை தொகை திட்டம் இன்றைக்கு 1,13,00,000 பேருக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய அந்த திட்டத்தை நாம் இப்போது நிறைவேற்றி வந்திருக்கிறோம். இதற்கு நடுவிலே தமிழ்நாடு 2 மிகப்பெரிய பேரிடர்களை சென்னை மாநகரத்திலும் தென் மாவட்டங்களிலும் சந்தித்திருக்கிறது. அந்த பேரிடர் காலங்களிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 6000 ரூபாய் நிவாரணத் தொகையை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். இந்த செய்தியாளர் சந்திப்புக்கு சற்று முன்பு கூட இவ்வளவு கடுமையான நிதி நெருக்கடிகள் சுமைகள் இருந்தபோதிலும் பொங்கல் சிறப்பு பரிசாக 1000 ரூபாய் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர்கள் அவர்கள் தமிழ்நாடு மக்கள் மனம் மகிழத்தக்க அளவிற்கு வந்திருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு புறம் தமிழ்நாடு அரசு மிக சிறப்பாக கையாண்டு மக்களுக்கு தேவையான உதவிகளை தொடர்ந்து இத்தகைய நல்ல உள்ளத்தோடு மாண்புமிகு முதலமைச்சர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒன்றிய அரசு அதற்கான ஊக்கத்தை இந்த சுமைகளிலிருந்து மாநில அரசை ஓரளவிற்கு அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய வகையில் ஏதேனும் செய்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் அது இல்லை என்பது வருத்தத்துக்குரிய ஒன்றாகவே இருக்கிறது. குறிப்பாக நம்முடைய மதிப்பிற்குரிய மாண்புமிகு ஒன்றிய நிதியமைச்சர் அவர்கள் நேற்று சென்னையிலே ஒரு விழாவிலே பேசுகிற போது அவர் தமிழ்நாட்டிற்கு வர வேண்டிய கொடுக்கக்கூடிய வரி வருவாய்களை குறித்து சில கருத்துக்களை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அது குறித்து தமிழ்நாடு அரசினுடைய சார்பில் என்னுடைய கருத்துக்களையும் பதிவிடுவது என்னுடைய கடமை என்றே நான் கருதுகிறேன். ஒன்றிய அரசு 2014ஆம் ஆண்டு 15ஆம் ஆண்டிலிருந்து 2022-23ஆம் ஆண்டு வரை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், இந்த காலகட்டத்தில் ஏறத்தாழ 4.75 லட்சம் கோடி ரூபாய் நம்முடைய தமிழ்நாட்டிற்கு வழங்கியிருக்கிறது. இந்த 4.75 லட்சம் கோடியில் 2.46 லட்சம் கோடி என்பது மத்திய வரிகளிலிருந்து வரி பகிர்வாகவும், அதேபோல் 2.28 லட்சம் கோடி என்பது நமக்கு கிடைக்கக்கூடிய மானியங்கள் மற்றும் உதவித்தொகைகளுடைய அடிப்படையில் தான் அமைந்திருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் நேரடி வருவாயாக, வரி வருவாயாக ஒன்றிய அரசு நம்முடைய நாட்டிலிருந்து எவ்வளவு அவர்கள் கலெக்ட் செய்திருக்கிறார் என்று பார்த்தால் 6.23 லட்சம் கோடி ரூபாய் அவர்கள் நம்மிடத்திலிருந்து அவர்கள் கலெக்ட் செய்திருக்கிறார்கள். இது நேரடி வரி வருவாய். ஆனால் மறைமுக வரி வருவாயை குறித்து அவர்கள் எதுவும் எந்த டேட்டாவும் நமக்கு சென்ட்ரலிலிருந்து அவர்கள் நம்மிடத்திலே பகிர்ந்து கொள்ளவில்லை. நான் ஏற்கனவே சட்டப்பேரவையிலே குறிப்பிட்டு சொல்லியிருப்பதைப் போல நம்மிடத்திலே இருந்து செல்லக்கூடிய ஒவ்வொரு ரூபாய்க்கும் மீண்டும் அவரிடத்திலிருந்து நாம் பெறுவது 29 பைசா தான் நாம் அவரிடத்திலிருந்து திரும்ப பெறுவதாக நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன். ஆனால் bjp ஆளக்கூடிய மாநிலங்களில் இந்த விகிதாச்சாரம் என்பது முற்றிலும் மாறுபட்டதாக இருக்கிறது. உதாரணத்திற்கு bjp ஆளக்கூடிய மாநிலங்களில் 2014-15ஆம் ஆண்டிலிருந்து 2022-23ஆம் ஆண்டு வரை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அந்த மாநிலங்களில் சில மாநிலங்களிலே அவர்கள் 2.23 லட்சம் கோடி தான் அவர்கள் கொடுக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு வரக்கூடிய பணம் எவ்வளோ வந்திருக்கிறது என்று பார்த்தால் 15.35 லட்சம் கோடியாக சில மாநிலங்களிலே இருக்கிறது. உதாரணத்திற்கு உத்தரப்பிரதேசம். அதே போல் 15வது நிதிக்குழுவை நீங்கள் எடுத்துக்கொண்டு கேட்டால், இதே போல் இந்த 15 வருடத்திலே ஃபைனான்ஸ் கமிஷன் 12வது நிதிக்குழுவிலிருந்து 15வது நிதிக்குழுவினுடைய காலத்தினுடைய வரை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், 12வது நிதிக்குழுவினுடைய அந்த காலகட்டத்தில் சென்ட்ரல் டாக்ஸஸ்லேருந்து அந்த டிவிசிவ் பூலிலிருந்து நமக்கு கொடுக்க வேண்டிய அந்த பகிர்வு என்பது ஃபினான்ஸ் கமிஷன் மூலமாக அந்த காலகட்டத்திலே 12வது நிதிக்குழுவின் காலகட்டத்திலே 5.305% இருந்தது. இப்போது நீங்கள் 15வது நிதிக்குழுவினுடைய காலகட்டத்தில் வெறும் 4.79% அது குறைந்திருக்கிறது என்பது நம்முடைய தமிழ்நாட்டிற்கு கிடைக்க வேண்டிய உரிய அந்த தொகையை கொடுப்பதிலே அது நமக்கு வரவில்லை என்பதை இந்த புள்ளி விவரங்கள் நமக்கு சுட்டிக்காட்டுவதாக இருக்கிறது.
தமிழ்நாட்டை பொறுத்த மட்டில் இந்திய அளவிலே இருக்கக்கூடிய மக்கள் தொகையில் 6.124% நாம் வைத்திருக்கக்கூடிய ஒரு மாநிலத்திற்கு ஃபைனான்ஸ் கமிஷனிலிருந்து நமக்கு கிடைக்க வேண்டிய தொகை என்பது வெறும் 4.079% இருக்கிறது என்பது நமக்கு கிடைக்க வேண்டிய டியூ ஷேர் அவரிடத்திலிருந்து வரவில்லை என்பதற்கு இது ஒரு தக்க உதாரணமாக இருக்கிறது. அதே போல் ஒன்றிய அரசு தொடர்ந்து செஸ் மற்றும் சர்சார்ஜ் மூலமாக அவர்கள் அதற்கான கூடுதல் நிதியினை அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த கிராஸ் டேக்ஸ் ரெவென்யூ இந்த இதில் இந்த செஸ் அண்ட் சர்சார்ஜிலேருந்து பார்த்தீங்கன்னா 2011-12 இருந்து எவ்வளோ தூரம் வந்திருக்குன்னா கிட்டத்தட்ட 2011-12 நீங்கள் பார்த்தா 10.4% இருந்தது இந்த சர்சார்ஜஸ் இதுலேருந்து. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்திருக்குன்னா 2021-22 அதே இது 28.1% கூடியிருக்குது. ஸோ 10.4% இருந்த அந்த சர்சார்ஜஸ் அண்ட் செஸ்ஸில் வந்து வரக்கூடிய அந்த பணம் என்பது ஒன்றிய அரசிற்கு தனிப்பட்ட வருவாயாக இப்போது 28.1% அது அவர்களுக்கு கூடியிருக்கிறது. அது எதை குறிக்கிறது என்றால் நமக்கு வர வேண்டிய legitimate share of income towards the states, நமக்கு வர வேண்டிய தொகை இதில் குறைந்திருக்கிறது என்பதை இது காட்டியிருக்கிறது. எனவே அதே போல் நான் சட்டமன்றத்திலும் ஏற்கனவே நான் அறிவித்திருந்தேன். ஜிஎஸ்டி காம்பினேஷன்ஸை பொறுத்த மட்டும் ஜிஎஸ்டி வரும்போது என்ன சொன்னாங்கன்னா ஒவ்வொரு வருடமாக இருக்கக்கூடிய இந்த ஆனுவல் குரோத் ரேட் என்பது 14% இருக்கும் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் மாறாக அது நிச்சயமாக அந்த அளவிற்கு அது வரவில்லை என்பதை 5 ஆண்டுகளில் இருக்கக்கூடிய புள்ளி விவரங்கள் உங்களுக்கு காட்டியிருக்கிறது. நம்முடைய நிதி ஃபிஸ்கல் அட்டானமி, நம்முடைய நிதி ஆளுமை, அதன் மீது நமக்கு இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கான நிதி ஆளுமை மீதான இருக்கக்கூடிய அந்த உரிமையை நாம் இழந்திருக்கிறோம். இதன் காரணமாக நமக்கு இருக்கக்கூடிய அந்த ரெவன்யூ ஷார்ட்ஃபால் என்பது ஏறத்தாழ 20,000 கோடியாக இருக்கிறது. தொடர்ந்து நாங்கள் ஒன்றிய அரசை 30/6/2022க்கு பிறகு அந்த காம்பன்சேஷன் பீரியடை நீட்டிக்க வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொண்டும் அவர்கள் நீட்டிக்காமல் இருக்கிறது நான் இந்த நேரத்தில் கவனப்படுத்த விரும்புகிறேன். இது மாத்திரமல்லாமல் நமக்கு இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட்ஸு, அந்த ப்ராஜெக்ட்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் 2 சென்னை மெட்ரோ ரயில் ப்ராஜெக்டை வந்து ஏற்கனவே அதற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்கான அந்த தொகை எவ்வளோ வந்திருக்கிறதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ 63,246 கோடி, 63,246 கோடி ரூபாய் மெட்ரோவுக்கான ஃபேஸ் 2க்கான ப்ராஜெக்ட் எஸ்டிமேட். அது 50% 50-50% நம்ம ரேஷியோவில் நம்ம வந்து ஷேர் பண்ணுறோம், நம்மளும் central government டும்.
ஆனால் இதுக்கான ஃபவுண்டேஷன் ஸ்டோன், இதுக்கான அடிக்கல் மாண்புமிகு ஒன்றிய அரசினுடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் அதுக்கான அடிக்கல் கூட நாட்டி பட்ஜெட் ஸ்பீச் 2021-22 சொன்னாங்க. பிஐபி என்று சொல்லக்கூடிய ப்ராஜெக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் போர்ட்லேயும் அது வைக்கப்பட்டு அது கிளியர் பண்ணியிருக்குது. ஆனால் இன்றைக்கு வரை அதுக்கான பணம் வந்து அங்கேருந்து ஒதுக்கப்படவில்லை என்பதும் மிக முக்கியமாக இங்கே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அதுக்கு என்னென்னா, அதே காலகட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட்ஸ்க்கு இதுக்கான பணம் போயிருக்கு. ஆனால் நமக்கான பணம் என்பது வராமலே இருக்கிறது. நான் இன்னும் கூட உங்களுக்கு இந்த மெட்ரோ ரயிலை பற்றி நான் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, மற்ற மாநிலங்களுக்கு ஒரு ஒப்பீடுக்கு சொல்கிறேன். மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மெட்ரோ மாநிலங்களுக்கு ஏறத்தாழ 28,493 கோடி ரூபாய் அவங்களுக்கு. கர்நாடகாவில் 17,532 கோடி ரூபாய் ஒதுக்கும். டெல்லி அண்ட் உத்தரப்பிரதேசில் பார்த்தீங்கன்னா 16,189 கோடி ரூபாய். டெல்லி, ஊபி, ஹரியானா அந்த இதில் பார்த்தீங்கன்னா 13,424 கோடி ரூபாய். வெஸ்ட் பெங்காலுக்கு பார்த்தீங்கன்னா 13,109 கோடி ரூபாய். குஜராத்துக்கு 12,867 கோடி ரூபாய். உத்தரப்பிரதேசுக்கு 11,565 கோடி ரூபாய். நான் இப்போ சொல்லியிருக்கிறது எல்லாமே 10,000க்கு மேற்பட்டிருக்கக்கூடிய 10,000 கோடி ரூபாய்க்கு மேலே. ஆனால் தமிழ்நாட்டுக்கு வழங்கப்பட்டிருக்க தொகை வெறும் 3,273 கோடி ரூபாய் சென்னை மெட்ரோவை பொறுத்த மட்டும். ஸோ இதிலேருந்தே நமக்கு வந்து தெரிஞ்சுக்கலாம் எந்தெந்த மாநிலங்களுக்கு எப்படி அதிகமான நிதி ஒதுக்கீடுகள், தமிழ்நாட்டுக்கு ஏன் இந்த குறைவு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அதே மாதிரி ரயில்வே ப்ராஜெக்ட்ஸை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா நேஷ்னல் லெவலில் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய சதவீதம் என்பது வெறும் 2.5% மட்டும்தான் இருக்கிறது.